ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தமிழ் நண்பன். ஒரு வாரமா கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால என்னால் வீடியோ பண்ண முடியல, அதனால சாரி கேட்டுக்கிறேன். அண்ட் இன்னைக்கு நம்ம 2024ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு சைக்காலஜிக்கல் த்ரில்லர் மூவி தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட பேரு பிளட் ஸ்டார். படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொண்ணு சோலோ ட்ரிப்பா சிட்டியை விட்டு கண்ட்ரி சைடுக்கு போயிட்டு இருக்கா. அவளோட டிராவல்ல அவளுக்கு ஒரு போலீஸ்காரன் தொந்தரவு கொடுக்குறான். அவன் தொந்தரவு கொடுக்கறது மட்டும் இல்லாம அவளை கிட்னாப் பண்ணி டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணு அந்த போலீஸ்காரன் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறான்றது தான் இந்த படம். ஒரு ஒரு சீனையும் செம்ம த்ரில்லிங்கா கொண்டு போயிருப்பாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஒர்க்காக ஒரு லைக் போட்டுட்டு வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அந்த பொண்ணோட உடம்பு முழுக்க காயங்களா இருக்கு. அவளை பார்க்கும்போது நம்மளுக்கு நல்லா தெரியுது இந்த பொண்ணை யாரோ டார்ச்சர் பண்ணிருக்காங்க. அவ முடியாம ஒரு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கா. பின்னாடியே ஒரு கார் அவளை ஸ்லோவா ஃபாலோ பண்ணிட்டு வருது. கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணு நடக்க அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. அந்த சமயத்துல அந்த காரை ஓட்டிட்டு வந்த டிரைவர் கார்ல இருந்து இறங்கி வந்து அந்த பொண்ணுக்கு குடிக்கிறதுக்காக ஒரு வாட்டர் கேன்ல தண்ணி கொடுக்குறான். அந்த பொண்ணு வேற ஆப்ஷன் இல்லாம அந்த தண்ணி எடுத்து குடிக்கிறா. அவ கையெல்லாம் நடுங்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஆளு ஒரு துப்பாக்கியை கொடுத்து அதுல லோட் பண்றதுக்கு ஒரே ஒரு புல்லட்டையும் கொடுக்குறான். இதை செஞ்சுட்டு அவன் மறுபடியும் காருக்கு போயிடுறான். அவளும் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த துப்பாக்கி அந்த புல்லட்டை வச்சு லோட் பண்ணிடுறா. அப்பதாங்க இந்த சம்பவம் நடக்குது. அந்த ஆளு காரை வச்சு அடிச்சு தூக்கிடுறான். அந்த பொண்ணு அந்த இடத்துலயே இறந்து போயிடுறா. அடுத்த சீன்ல நமக்கு இந்த படத்தோட ஹீரோயின் பாபியை காட்டுறாங்க. அவ கார்ல ஏதோ டெசர்ட்ல லாங் டிரைவ் போயிட்டு இருக்கா. அவ போயிட்டு இருக்கும்போது அவளோட அக்கா ஆனா கிட்ட இருந்து அவளுக்கு போன் வருது. ஆனா பாபி கிட்ட மறுபடியும் உன்னோட டாக்ஸிக் பாய் ஃப்ரெண்ட் கூட சேராத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னா நம்ம அப்பா கிட்ட சொல்லுன்னு சொன்ன உடனே பாபிக்கு அவளோட அப்பாவை பிடிக்காது போல இருக்கு. அதனால அப்பாவெல்லாம் கூப்பிட முடியாதுன்னு சொல்லிடுறா. அப்பதான் நமக்கு ஒண்ணு தெரியுது, இந்த பொண்ணு பாபி இந்த பெட்டி கேஸ்ல எல்லாம் போலீஸ்ல அரெஸ்ட் ஆவா போல இருக்கு. அவங்க அப்பாவை எப்படியோ அவளை கஷ்டப்பட்டு ரிலீஸ் பண்ணி விடுவாரு. அந்த போன் கால்ல ஆனா உனக்கு அப்பாவை இந்த அளவுக்கு பிடிக்கலன்னா எதுக்கு அப்பா மாதிரியே கேரக்டர் இருக்கிற ஒரு பாய் ஃப்ரெண்டை தேடி பிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. அவ கேட்கறதும் நியாயம் தானுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பாபி ஒரு கேஸ் ஸ்டேஷன்ல காரை நிறுத்திட்டு அவங்க அக்கா ஆனா கூட பேசி இந்த காலை கட் பண்ணிட்டு காருக்கு பெட்ரோல் போட ஆரம்பிக்கிறா. அதே கேஸ் ஸ்டேஷன்ல நின்னுட்டு இருந்த ஒரு போலீஸ் ஆபீசர் பில்ஸ்டின் ஒருத்தர் பாபியோட போன் காலை மென்ஷன் பண்ணி அவகிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு பாபி அந்த போலீஸ்காரங்கிட்ட, என் அக்காக்கு என் மேல ரொம்ப அக்கறை, அதனாலதான் அப்படி பேசுவான்னு சொல்றா. அதுக்கு பில்ஸ்டைனோ, எனக்கு புரியுது, எனக்கும் ஒரு தம்பி இருக்கான், அவனும் அப்படிதான் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஷெரீஃப் ஆனாக்கு ஒரு சோடா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த பொண்ணு அதை அவாய்ட் பண்ணிட்டு தாங்க இருக்கா. ஆனா அந்த ஷெரீஃப் அவ பேச்செல்லாம் கேட்காம ரெண்டு சோடா வாங்கிட்டு அவளுக்கு ஒண்ணு ஆஃபர் பண்றாரு. பாபிக்கு அந்த போலீஸ்காரர் பண்றதை பார்க்கும்போது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. அவளும் அந்த போலீஸ்காரர் கிட்ட இருந்து எதையும் வாங்குறதுக்கு மறுத்துடுறா. ஒரு வழியா அந்த ஷெரீஃபும் அங்க இருந்து கிளம்பிடுறான். பாபி இப்போ பெட்ரோலை போட்டுட்டு மறுபடியும் கார்ல போயிட்டு இருக்கா. மறுபடியும் அவங்க அக்கா ஆனாவும் கால் பண்றா. ஆனா பாபி கிட்ட, உன் பாய் ஃப்ரெண்ட் உன்னை அடிச்சிருக்கான், இருந்தாலும் நீ அவங்க கூட தான் போவேன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, அது ஒரு ஆக்சிடென்ட்லாம் நடந்த விஷயம், அதை போய் இப்போ சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாபி தன்னை அறியாமலேயே காரை வேகமா ஓட்ட ஆரம்பிக்கிறா. துரதிருஷ்டவசமா அந்த ஷெரீஃப் அந்த ரோட்டோரமா தான் நின்று இருக்காரு. பாபியோட ஸ்பீடிங் காரை பார்த்துட்டு அந்த ஆள் அவளை ஃபாலோ பண்ணி அவளோட காரை ரோட்டோரமா நிறுத்த வச்சிடறாரு. நல்லா சிக்கிட்டோம்னான்னு தெரிஞ்சுக்கிட்ட பாபியும் ஷெரீஃப் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டுக்கிட்டு ரெடியா இருக்கா. யாருன்னு பார்த்தா அந்த பெட்ரோல் பங்க்ல பார்த்தா அதே ஷெரீஃப் தான். அவரு பாபி கிட்ட நீ காரை வேகமா ஓட்டிருக்க, அது மட்டும் இல்லாம உன் கார்ல இருந்து எதையோ தூக்கி போட்டிருக்க, அதனால என்னோட கார்ல இருந்த சைரன் ஹெட்லாம்ப் உடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த பொண்ணு ஷெரீஃப் கிட்ட, சார் நான் எதையும் வெளியே தூக்கி போடல சார், ஒருவேளை அந்த சைரன் ஏற்கனவே உடஞ்சு போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த ஷெரீஃப் அவ சொல்றதெல்லாம் காதுலயே வாங்கிக்காம அவளுக்கு $1000 ஃபைன் போட்டு அந்த பில்லை கையில கொடுக்குறாரு. பாபிக்கு கோவம் வந்தாலும் அவளால எதுவுமே செய்ய முடியாது, ஏன்னா ஷெரீஃப் ஆச்சே. அதனால அவ ஷெரீஃப் கிட்ட, சார் இவ்வளவு பெரிய ஃபைன்ல என்னால கட்ட முடியாது சார், ப்ளீஸ் சார்னு சொல்லிட்டு கெஞ்ச ஆரம்பிக்கிறா. அந்த ஷெரீஃபும் பாபியோட பேச்சை கேட்டுட்டு, சரி $1000 நீ கட்ட வேணாம், உடஞ்ச சைரனை ரிப்பேர் பண்றதுக்கு $300 தேவைப்படும், அதை மட்டும் கட்டு அப்படின்னு சொல்றாரு. பிரச்சனை என்னன்னா பாபிக்கு கையில கேஷ் இல்ல போல. இதை அந்த ஷெரீஃப் கிட்ட சொன்ன உடனே அந்த ஆளு இவகிட்ட, இதுக்கு முன்னாடி நீ பெட்ரோல் போட்டல அந்த கேஸ் ஸ்டேஷன்ல ஒரு ஏடிஎம் இருக்கு, போய் காசு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இந்த கான்வர்சேஷன் நடந்துட்டு இருக்கும்போது பாபியோட பாய் ஃப்ரெண்டு விடாம கால் பண்ணிட்டு இருக்கான். இவ எஸ்கேப் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக அந்த ஷெரீஃப் அந்த போன் அவகிட்ட இருந்து வாங்கி வச்சுக்கிறாரு. பாபியும் அந்த கேஸ் ஸ்டேஷனுக்கு மறுபடியும் வந்துட்டு அந்த கேஷ் கவுண்டர்ல இருக்கிற ஆள் கிட்ட அந்த ஏடிஎம் பத்தி கேக்குறா. ஆனா அவ ஷாக் ஆகுற மாதிரி அந்த கேஷியர் அந்த ஏடிஎம்ல ஒரு வாரமா காசே கிடையாது அப்படின்னு சொல்றான். சரி ஒரு பியராவது வாங்குவோம்னு சொல்லிட்டு அவ ஒரு கேன் எடுத்துட்டு வந்து வாங்குறா. அவளோட ஏடிஎம் கார்டும் அந்த கடையில டிக்ளைன் ஆயிடுது. இப்ப கடுப்பான பாபியும் அந்த கேஷியர் கிட்ட தனக்கு நடக்கிற எல்லா விஷயத்தையும் பத்தி சொல்றா. அது மட்டும் இல்லாம அந்த ஷெரீஃபை பத்தியும் அவ சொல்றா. அதுக்கு அந்த கேஷியர் பாபி ஷாக் ஆகுற மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்றான். இதே போலதான் நிறைய பொண்ணுங்க என்கிட்ட வந்து சொல்லுவாங்கன்றான். கடைசியா வந்த ஒரு பொண்ணு என்கிட்ட ஏடிஎம் பத்தி தான் கேட்டா, அவளும் அந்த ஷெரீஃபுக்கு காசு கொடுக்கணும்னு தான் சொன்னா அப்படின்னு சொல்றான். இந்த டவுனுக்கே மொத்தமா ஒரே ஒரு ஷெரீஃப் தான் இருக்கான் போல இருக்கு. இவனை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு வேற ஒரு போலீஸ்காரங்களும் கிடையாது. பாபி இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம போனு போனா போதும்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு எஸ்கேப் ஆகலாம்னு முடிவு பண்ணி கார் எடுத்துட்டு போறா. அந்த ஷெரீஃப் பாபிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அவளோட பாய் ஃப்ரெண்ட் விடாம அவளோட போனுக்கு கால் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த ஷெரீஃபும் அந்த போன் எடுத்து ஆன்சர் பண்ணும்போது ஒரு கேவலமான வார்த்தையில திட்டிட்டு போனை கட் பண்ணிடுறான். இப்போ அந்த ஷெரீஃப் காரை விட்டு வெளியே இறங்கிட்டு தன்னோட ஸ்னைப்பர்ல இருக்கிற அந்த லென்ஸை வச்சு அந்த ஏரியாவை ஸ்கேன் பண்றான். அப்பதான் பாபி கார் எடுத்துட்டு எஸ்கேப் ஆவதை அந்த ஆள் பார்த்துட்டு கரெக்டா அவ கார்ல இருக்கிற அந்த டெயில் லைட்டை சுட்டுறான். அவளுக்கு அந்த சத்தம் கேட்காதுங்க, ஏன்னா அந்த ஆள் ரொம்ப தூரத்துல இருந்து சுட்டுருக்கான். தப்பிச்சா போதும்னு மட்டும் அந்த பொண்ணு அங்க இருந்து எஸ்கேப் ஆயிட்டு இருக்கா. அவளுக்கு தெரியாது இந்த ஆள் எவ்வளவு ஆபத்தானவன். துரதிருஷ்டவசமா அந்த ஷெரீஃபும் பாபியை ஃபாலோ பண்ணி புடிச்சிடறான். அவகிட்ட அந்த ஷெரீஃப், என்னமா காசு கொடுக்காம எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறியா, எப்படி உன்னோட கார் பேக் லைட் உடஞ்சு போயிருக்கு, அதுக்கும் சேர்த்து உனக்கு ஃபைன் போடணும்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப அவன் பாபியை அவளோட கார் பக்கத்துல நிக்க வச்சுட்டு ஏதாவது இல்லீகலான விஷயம் எதனா கடத்துறாளான்னு சொல்லிட்டு சர்ச் பண்ற மாதிரி அவளை தடவ ஆரம்பிக்கிறாங்க. பாபிக்கு அது அவமானமா இருந்தாலும் இந்த சுச்சுவேஷன்ல எதுவுமே அவளால செய்ய முடியாது. ஏன்னா அவ கோவப்பட்டானா பிரச்சனை இன்னும் ஜாஸ்தியா தான் ஆகும்ன்றது அவளுக்கு நல்லா தெரியும். அந்த ஷெரீஃப் பாபி கிட்ட, கொஞ்சம் தூரத்துல ஒரு டைனர் இருக்கு, அதுல ஒரு ஏடிஎம் இருக்கு, அங்க இருந்து நீ காசு எடுத்து கொடுக்கலாம், இதுக்கு நீ மறுத்தினா உனக்கு அதிகமா ஃபைன் விழும், அது மட்டும் இல்லாம நீ ஜெயிலுக்கு போற மாதிரி கூட வரும் அப்படின்னு சொல்லி த்ரெட்டன் பண்றான். அவளோட லைசன்ஸையும் வாங்கி வச்சுக்கிறான். வேற ஒரு ஆப்ஷன் இல்லாம பாபியும் தன்னோட கார் எடுத்துட்டு கிளம்புறா. அவ கிளம்பிட்டு இருக்கும்போது அவ ஷாக் ஆகுற மாதிரி தன்னோட கார் ரேர் வியூ மிரர்ல பார்க்கும்போது அந்த ஷெரீஃப் கன்னை கரெக்டா அந்த கார்ல பாயிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த ஆள் அந்த கார் டயரை சுட்டுறான். அந்த காரும் கண்ட்ரோலை இழந்து ரோடோரமா போய் ஒரு மண்ணுல போய் சிக்கிக்குது. அவளால இப்போ கார் எடுத்துட்டும் தப்பிக்க முடியாது. இதை செஞ்சுட்டு அந்த சைக்கோ போலீஸ்காரன் அங்க இருந்து போயிடுறாங்க. வேற வழி இல்லாத பாபியும் தன்னோட பேக் எடுத்து மாட்டிக்கிட்டு அந்த டைனரை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறா. ஒரு வழியா அவளும் அந்த டைனர் வந்து சேர்ந்த உடனே உள்ள போய் பார்க்கும்போது அந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு ஆளு டேபிள் மேல கேஷ் வச்சுட்டு ரெஸ்ட் ரூமுக்கு போறதா அவ பாக்குறா. நம்ம பொண்ணு ஒரு திருட்டு பொண்ணு தானே, அப்படியே சைலண்டா அந்த காசு எடுத்து பாக்கெட்ல போட்டுக்கிட்டு அங்க இருந்த ஒரு பே போன்ல பேசுறதுக்காக போறா. அவ தன்னோட பாய் ஃப்ரெண்டுக்கு போன் பண்ணி அந்த ஷெரீப் பத்தின எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அவளும் அந்த ஆளு கிட்ட உதவி கேட்கும் போது அந்த டாக்ஸிக் பாய் ஃப்ரெண்ட் அவனை ஏமாத்திட்டு ஷெரீப் கிட்ட போறதா நினைச்சுக்கிட்டு அவளை பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறான். இதனால பாபியும் அந்த காலை கட் பண்ணிடுறாங்க. அவளும் அந்த ரெஸ்டாரண்ட்ல உட்காரும் போது அங்க இருந்த வெயிட்ரஸ் ஏமின்ற ஒரு பொண்ணு அவகிட்ட ஆர்டர் எடுக்கிறா. அவளும் ஒரு காஃபி ஆர்டர் பண்ணிட்டு அந்த டைனருக்கு வெளியே பார்க்கும்போது அவளோட ஹார்ட் பயங்கரமா துடிக்க ஆரம்பிக்குது. மேட்ரு என்னன்னா அந்த ஷெரீப் வெளியே வந்திருக்காங்க. பயந்து போனவ அந்த டைனரோட ரெஸ்ட் ரூம்குள்ள ஒளிஞ்சுக்கிறதுக்காக போறா. உள்ள போனவ அங்க இருந்த விண்டோ வழியா எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா இரும்பு கம்பி வச்சு மூடி இருக்கிறதுனால அவளால அதை திறக்க முடியல. இப்ப வேற வழியே இல்லாதனால நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அந்த ரெஸ்ட் ரூம் விட்டு வெளியே போய் பார்க்கும்போது அவளோட காரை யாரோ ஒருத்தங்க டோ பண்ணிட்டு போறாங்க. இப்ப அந்த ஷெரீப் இவ கிட்ட ஒரு மோசமான கேமை விளையாடுறான்னு தெரிஞ்சுக்கிட்டாவ அங்க இருந்த போன்ல 911க்கு டயல் பண்ணி அவ பெட்ரோல் போட்ட கேஸ் ஸ்டேஷன்ல ஒரு ஃபேக் ராபரியை ரிப்போர்ட் பண்றா. சோ 911க்கு போன் பண்ணா என்ன ஆகும்? அந்த ஏரியால இருக்கிற போலீஸ்காரங்க தான் அவங்க போன் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் அவங்க அந்த ஷெரீப் போன் பண்ண உடனே அந்த ஆளை வேற வழி இல்லாம கார் எடுத்துட்டு அங்கிருந்து போறான். அவன் போனதுக்கு அப்புறம் பாபியும் தன்னோட கார் எடுக்கலான்னு போகும்போது அவளோட டெயில் லைட்டை அந்த போலீஸ்காரன் பிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறத பாக்குறா. ஆனா அந்த டைனருக்குள்ள ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. பாபி ஒருத்தனோட பணத்தை எடுத்தால அந்த ஆளு ஏமி தான் அந்த பணத்தை திருடிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைனரோட ஓனர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கான். பாவம் அந்த பொண்ணை நான் அதை எடுக்கலன்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த இத்து போன ஓனர் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த பொண்ணு வேலையை விட்டு தூக்கிடுறான். பாபி மறுபடியும் தன்னோட அக்காக்கு போன் பண்ணி அவளோட சுச்சுவேஷனை சொல்றா. அந்த சமயம் அந்த ஷெரீப் பில்ஸ்டைன் மறுபடியும் பாபி கிட்ட வந்து அவளோட போனையும் கார் கீஸையும் அவ கையில கொடுத்துட்டு இந்த ஏரியால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க. இதை பார்க்கும்போது பாபிக்கு ஒண்ணுமே புரியல, ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கா. சரி இந்த இடத்த விட்டு கிளம்புனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாபியும் அந்த டைனரை விட்டு கிளம்பும் போது வெளியே ஒரு மூலையில ஏமி உட்காந்து அழுதுட்டு இருக்கிறத பாக்குறா. இவ பண்ண தப்பால தான் ஏமிக்கு வேலை போச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணு கிட்ட கார் இல்லாதனால அவளுக்கு லிஃப்ட் கொடுக்கறதா சொல்லி அந்த பொண்ணை கூட்டிட்டு போறா. ரெண்டு பேரும் கார்ல போயிட்டு இருக்கும்போது ஏமி தன்னை பத்தி சொல்லிட்டு இருக்கா. அவளுக்கு குடும்பம்னு யாரும் இல்ல போல இருக்கு. அது மட்டும் இல்லாம 10 வயசுல இருந்து அவ ட்ரக் அடிக்ஷன்ல மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறா போல. அவளோட அப்பாவும் ஒரு ட்ரக் அடிக்ட் தான் போல. அந்த ஆளு அவங்க அம்மாவை போட்டு அடிச்சுட்டே இருப்பாராம். அவங்க கிட்ட இருந்து நான் எப்படியோ தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்ப பாபியும் தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறா. அவளோட அப்பாவும் ஒரு அபியூசிவான ஃபாதர் தான் போல. அவளோட அம்மாவையும் இவளையும் ரொம்ப டார்ச்சர் பண்ணிருக்காரு போல. ஏமியும் பாபி கிட்ட உனக்கு அக்கா இருக்கான்னு சொன்னியே, அவளை உங்க அப்பா அடிச்சிருக்காரா அப்படின்னு கேக்குறா. அதுக்கு பாபி அடிச்சது கிடையாது, அவர் எப்பெல்லாம் குடிச்சிட்டு கோவமா இருக்காரோ எங்க அக்கா போய் பேசின உடனே அவர் காமாயிடுவாரு அப்படின்னு சொல்றா. அப்போ ஏமி ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்றா. எனக்கு ஒண்ணு தோணுது, உங்க அக்காவையும் உங்க அப்பா வேற விதமா தான் அபியூஸ் பண்ணிருப்பாரு, அதனாலதான் அவ பேச்சுக்கு மட்டும் அவர் அடங்குறாரு அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட உடனே பாபிக்கு கண்ணுல தண்ணி வருது. ஏன்னா அவளுக்கும் அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு போல. அவங்க அக்கா தான் இவளை அவங்க அப்பா கிட்ட இருந்து ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருந்திருக்கா. அழுதுட்டு இருக்க பாபியை ஏமி சமாதானப்படுத்தும் போது பாபி அவகிட்ட அந்த டைனர்ல பணத்தை நான் தான் திருடினேன், என்னாலதான் உனக்கு வேலை போச்சு அப்படின்னு உண்மையா சொல்றா. ஆச்சரியப்படுற மாதிரி ஏமி அதுக்கு அந்த பணத்தை நீ தான் எடுத்தேன்னு எனக்கு நல்லா தெரியும், எப்படியும் அந்த இடமே எனக்கு பிடிக்கல, அதை விட்டு வர்றதுக்கு இது ஒரு சான்ஸா இருந்துச்சு எனக்கு அப்படின்னு சொல்றா. அப்பதாங்க பாபி ஏமி கிட்ட அந்த ஷெரீஃபை பத்தி சொல்றா. ஏமியும் அதை கேட்டுட்டு அந்த ஷெரீஃப் எப்பவுமே இப்படிதான், எந்த ஒரு பொண்ணை பார்த்தாலும் இதே மாதிரி வேலையை தான் அந்த ஆள் செஞ்சுட்டு இருப்பான், நிறைய பொண்ணுங்க எங்க டைனருக்கு வந்து தங்களோட கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, அதுக்கு காரணம் அந்த ஷெரீஃப் தான் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு அவ சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ஷெரீஃப் தூரத்துல இருந்து ஏமியை சுட்டுட்டு பாபியை நோக்கி தன்னோட கார்ல வந்துட்டு இருக்கான். பாபியும் அங்க இருந்து தப்பிக்கலான்னு தன்னோட காரை ஸ்டார்ட் பண்றா. அங்க இருந்து வேகமா போக ஆரம்பிக்கும் போது ஏமியோட பாடி கிட்ட என்னால தானே நீ செத்து போனன்னு சொல்லிட்டு சாரி சொல்லிக்கிட்டே ஓட்டிட்டு போறா. பின்னாடியே துரத்திட்டு வர அந்த ஷெரீஃப் அவளோட காரை இவனோட காரை வச்சு பேக்ல முட்டிக்கிட்டே இருக்கான். அதிர்ஷ்டவசமா பாபி அந்த ரோட்டு ஓரத்துல ஒரு ட்ரக் நிக்கிறத பார்த்துட்டு அவளோட காரை நிறுத்திட்டு அந்த ட்ரக்கோட டிரைவர் கிட்ட உதவிக்காக கதறாங்க. அந்த ஆளும் கையில ஒரு ஷார்ட் கன் எடுத்துக்கிட்டு இந்த பொண்ணுக்கு உதவி செய்யறதுக்காக ட்ரக்கை விட்டு இறங்குறான். அப்ப அந்த ஷெரீஃப் துப்பாக்கியை வச்சுக்கிட்டு அந்த ட்ரக் டிரைவரை மிரட்ட ஆரம்பிக்கிறான். மரியாதையா துப்பாக்கி கீழே இருக்கு, இந்த பொண்ணு ஒரு கொலை பண்ணிருக்கா, இந்த டெட் பாடி கூட கார்ல தான் இருக்கு, அதனாலதான் நான் இவளை சேஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். பாபியும் அந்த டிரைவர் கிட்ட இந்த ஆள் போய் சொல்றான், உண்மையிலேயே அவன் தான் அந்த பொண்ணை கொன்னது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு அந்த ஷெரீஃப் அந்த டிரைவரை பார்த்து அவளுக்கு கொஞ்சம் மூளை சரி கிடையாது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு கேஸ் ஸ்டேஷன்ல ஒரு திருட்டு வேலையை பார்த்துட்டு வந்திருக்கா அப்படின்னு அந்த ஷெரீஃப் சொல்றான். அந்த டிரைவரும் யார் சொல்றதை நம்புறதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு அந்த ஷெரீஃப் அந்த டிரைவரை சுட்டுறான். பாபியும் அலறி போய் தன்னோட காரை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறான். ஆனா அந்த ஷெரீஃப் கூலா சிகரெட்டை பத்த வச்சுக்கிட்டு அந்த இறந்து போன டிரைவரோட பாடியை ரோட்ல இருந்து அப்புறப்படுத்திட்டு காரை எடுத்துக்கிட்டு பாபியை ஃபாலோ பண்ணிட்டு போறான். இப்போ நைட் ஆயிடுதுங்க. பாபியும் தனியா அந்த ரோட்ல போயிட்டு இருக்கும்போது பின்னாடி ஏதோ ஒரு கார் ஃபாலோ பண்ணிட்டு வருது. அவளும் அந்த ஷெரீஃப் தான் துரத்திட்டு வரான்னு நினைச்சிட்டு பயந்து போய் கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கா. ஆனா பின்னாடி வந்த கார் வேற ஏதோ ஒரு கார் போல அவளை ஓவர் டேக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கு. அவளுக்கு அப்பதாங்க மூச்சே திருப்பி வருது. போயிட்டு இருக்க வழியில ஒரு கராஜ் இருக்கிறத அவர் பார்த்துட்டு அவளும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அந்த கராஜுக்கு கார் எடுத்துட்டு போறா. உள்ள போனவ ஒளிஞ்சுக்கிட்டு போன்ல யாருக்காவது கால் பண்ணலாம்னு நினைக்கும் போது சுத்தமா அங்க சிக்னல் இல்லாதனால அவளால போன் பண்ண முடியல. சரி இன்னைக்கு நைட்டு பூரா இங்கேயே இருந்துடலாம்னு சொல்லிட்டு அவ முடிவெடுத்துறா. அவளும் அங்க உட்காந்துக்கிட்டு அப்படியே தூங்கிடுறா. அந்த சமயத்துல அங்க ஒரு கார் வருது. திடீர்னு முழிச்சு அவ அட்டாக் பண்றதுக்காக ஒளிஞ்சுக்கிறாங்க. அங்க வந்த கார்ல இருந்து ஒருத்தன் இறங்கி வரான். பாபியும் திடீர்னு போய் அவனை கட்டையால வச்சு அட்டாக் பண்றா. யாருடான்னு பார்த்தா அந்த கராஜ்ல வேலை செய்யறவன் போல இருக்குங்க. அவனோட பேரு எட். பாபியும் அவனை அடிச்சதுக்கு சாரி சொல்லிட்டு இருக்கா. எட்டும் அந்த பொண்ணோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு தன்னோட பாஸ் கால் பண்ணா அவர் ஹெல்ப் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அந்த கராஜ்குள்ள கூட்டிட்டு போறான். அவன் அந்த பொண்ணை ஆபீஸ் கூட்டிட்டு போயிட்டு குடிக்கிறதுக்கு ஹாட் சாக்லேட் காஃபி போட்டு கொடுக்குறான். பாபியும் அங்க இருந்த ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்ட வச்சு இவளால அவனுக்கு பட்ட காயத்துக்கு மருந்து போட்டுக்கிட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது வெளியே ஒரு கார் வந்த உடனே எட்டும் அந்த பொண்ணு கிட்ட பாஸ் வந்துட்டாருன்னு சொல்லும்போது பாபி அந்த ஆள் கிட்ட பாத்ரூம் எங்க இருக்கு, நான் என்ன கிளீன் அப் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு அந்த பாத்ரூம் குள்ள போறாங்க. உள்ள போய் பார்க்கும்போது தான் தெரியுது அதை பாக்குறதுக்கு ரெஸ்ட் ரூம் மாதிரியே இல்ல. அந்த ரூம் முழுக்க வித்தியாசமான பொருட்களால நிரப்பப்பட்டிருக்கு. பத்தாவதுக்கு அந்த செவுத்துல நிறைய பொண்ணுங்களோட ஐடி கார்டு வேற இருக்கு. அதை அவ அப்படியே பீதியில பாத்துட்டு இருக்கும்போது அந்த ஷெரீஃப் பில்ஸ்டைன் வந்துடுறாங்க. அந்த ஆள் காமா பாபி கிட்ட இந்த பொண்ணுங்கெல்லாம் நான் தான் கொன்னேன், ஆனா இதெல்லாம் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, ஏன்னா இந்த மொத்த ஏரியாவுக்கும் நான் ஒருத்தன் தான் ஷெரீஃப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவன் அந்த பொண்ணுங்களோட ஐடி கார்டுல எல்லாத்துலயும் ஒரு நம்பர் எழுதியிருக்கான். அந்த நம்பர் எல்லாமே அந்த பொண்ணுங்க இவன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஓடி போன மீட்டரோட அளவு தாங்க அந்த நம்பர், நீ எவ்வளவு தூரம் போவ பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப திடீர்னு பின்னாடி இருந்து எட் அவளை தலையில அடிச்சு மயக்கமாக்கிறான். இப்பதாங்க நமக்கு ஒரு ஷாக்கிங்கான விஷயம் தெரியுது. இந்த ஷெரீஃபும் எட்டும் அண்ணன் தம்பிங்க. தங்களோட ஜாலிக்காக அப்பாவி பொண்ணுங்களை வேட்டையாடுறதாங்க இவனுங்களோட பொழப்பே. பாபி கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அவளை ஒரு சேர்ல கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அப்ப அந்த இத்து போனவன் எட் பாபியோட சட்டைக்குள்ள கையை விட்டு அவகிட்ட தகாத முறையில நடந்துக்கிறான். அந்த பொண்ணு என்ன பண்றது தெரியாம அழ ஆரம்பிக்கிறா. அவ அழற சத்தத்தை கேட்டு வந்த அந்த ஷெரீஃப் எட்டை அடிச்சு அவனை ஓரமா உட்கார சொல்லிடுறான். அந்த ஆள் பாபி கிட்ட, என் தம்பியை மன்னிச்சிரு, அவனுக்கு கொஞ்சம் செல்ஃப் கண்ட்ரோல் ப்ராப்ளம் இருக்கு, அதனாலதான் உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லும்போது பாபி அந்த ஷெரீஃப் கிட்ட, ஏன்டா ரெண்டு பேரும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறா. அதுக்கு ஷெரீஃப், பிறந்ததுல இருந்தே என் தம்பிக்கு மன வளர்ச்சி கம்மி தான், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வளரும் போதெல்லாம் அவனை எல்லாரும் பைத்தியம் பைத்தியம்னு சொல்லி புள்ளி பண்ணுவாங்க. அப்பா அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான், ஆனா அந்த பொண்ணு அவனை அவமானப்படுத்திட்டா. அவன் மட்டும் இல்ல, இந்த உலகத்துல எல்லா பொண்ணுங்களும் அப்படிதான், வாயை திறந்தா பொய், பித்தலாட்டம், ஏமா, அவளுங்க எங்க போனாலும் விஷத்தை தான் பரப்பாளுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு கத்தி எடுத்து காட்டுறான். அவன் அவங்க அம்மாவையே கொன்னு அவங்களோட ஜாவை வச்சுதாங்க அந்த கத்தியே செஞ்சிருக்கான். இதையும் பாபி கிட்ட சொல்லிட்டு இருக்கான். இதுல இருந்து நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, அவங்க அம்மா கண்டிப்பா ஒரு அபியூசிவ் மதரா தான் இருந்திருப்பாங்க, அதனாலதான் போல அவங்களே இவன் கொன்னு இருக்கான். அவன் எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரி தானோ, அதனாலதான் அவங்கள சித்திரவதை பண்ணி கொலை பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். எல்லாம் கேட்டுட்டு கடுப்பான பாபி அவனை அசிங்க அசிங்கமா திட்டிட்டு அவன் மூஞ்சிலே காரி துப்புறான். ஆனா அதுக்கெல்லாம் அந்த ஆள் எமோஷன் ஆகிற மாதிரியே தெரியல. கூலா அந்த ஆள் போய் மூஞ்ச தொடச்சுக்கிட்டு அவளை தூண்டி விடுற மாதிரி, இங்க இருந்து ஹைவேக்கு இன்னும் ஹாஃப் மைல் தான் இருக்கு, இந்த ஹைவே மட்டும் நீ ரீச் பண்ணிட்டீங்கன்னா நீ ஃப்ரீ ஆயிடலாம் அப்படின்னு சொல்றான். அப்ப சடனா அந்த பைத்தியக்கார பின்னாடி வந்து பாபியோட வாயை ஓபன் பண்ணி பிடிக்கிறான். அப்ப அந்த ஷெரீஃப் பாபியோட நாக்க அப்படியே துண்டா வெட்டிடுறான். அந்த பொண்ணும் பாவம் வலி தாங்க முடியாம மயக்கமாயிடுறா. அந்த ஆள் கூலா வெட்டின அந்த நாக்க தூக்கி சிங்கில போட்டுறான். எட்டும் பாபியோட வாயில ஒரு துணியை போட்டு அடைச்சிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு பாபியும் மயக்க தெளிஞ்சு கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அவளை கட்டி போடாம அவுத்து விட்டு இருக்கிறத அவ உணர்றா. அது மட்டும் இல்லாம அவளோட வெட்டப்பட்ட நாக்கு அந்த சிங்கில இருக்கிறத பார்த்துட்டு அவ அதிர்ச்சி ஆயிடுறா. அந்த பொண்ணை இவனுங்க ரெண்டு பேரையும் தேடும் போது அவனுங்க வேற ஒரு ரூம்ல கார்ட்டூன் பார்த்துட்டு இருக்கானுங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தப்பிச்சு ஓடலாம்னு சொல்லிட்டு அவளும் அங்க இருந்து தப்பிச்சு ஓட ஆரம்பிக்கிறா. அவனுங்களும் அவ தப்பிச்சு போறதை பார்க்கும்போது பில்ஸ்டைன் எட்டு கிட்ட ஓட்ட போட்டு அவங்களுக்கு 5 நிமிஷம் டைம் தரேன், அதுக்கப்புறம் நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறான். பாவம் பாபியும் அந்த இருட்டுல எங்க போறதுன்னு தெரியாம நடுங்கிக்கிட்டே உடம்புல கொஞ்சம் கூட ஸ்ட்ரென்த் இல்லாம நடந்து போயிட்டு இருக்கா. திடீர்னு அந்த ரோட்ல ஒரு கார் ஹெட்லைட் ஆன் ஆகுது. அப்பதான் ஓனர்ரா அந்த ஷெரீப் தான் அந்த கார்ல உட்காந்துட்டு இருக்கான். அவளும் ஓடலாம்னு நினைக்கும் போது அவளால ஓட முடியலங்க. வலி தாங்க முடியாம அவ அப்படியே கீழே விழுந்துடுறான். அந்த சைக்கோ போலீஸ்காரர் அவனோட கார் மீட்டரை பார்க்கும்போது அதுல 800 மீட்டர் வந்திருக்கு. அவனும் அந்த பொண்ணோட ஐடி கார்டுல 800 மீட்டர்னு எழுதிடுறான். அவனும் எப்பவும் கொடுக்குற மாதிரி பாபி கிட்ட வந்து ஒரு பாட்டில் ஆஃப் வாட்டர் கொடுக்குறான். ஆனா அந்த பொண்ணு அந்த வாட்டர் கேனை திறந்து அந்த தண்ணியை கீழே ஊத்திடுறாங்க. அதுக்கப்புறம் அவன் ஒரு துப்பாக்கியும் புல்லட்டும் கொடுத்துட்டு நீ ஃப்ரீயா வரதுக்கு இதுதான் கடைசி வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காருக்கு போறான். இப்ப பாபி அந்த துப்பாக்கியில புல்லட்டை லோட் பண்ணிட்டு அந்த ஷெரீஃபை சுடுவான்னு பார்த்தா தண்ணியே சுட்டுக்கிறா. இதை பார்த்து அந்த ஷெரீஃப் காண்டாயிடுறாங்க. ஏன்னா அவன் தான் சைக்கோவாச்சே, அவன் நினைச்சதுதான் நடக்கணும். அவனும் கார்ல இருந்து இறங்கி வந்து பாபியை பார்த்துட்டு இருக்கும்போது அவ சுட்டுக்கிட்டு செத்துட்டா மாதிரி ஃபேக் பண்ணிருக்கா போல. அந்த போலீஸ்காரனை அவனோட கத்தியாலேயே குத்திட்டு அவனோட காருக்கே ஓடுறா. குத்துப்பட்ட ஷெரீஃபும் அவளை விடுற மாதிரி தெரியல. அவளை அந்த கார்ல வந்து அவன் அட்டாக் பண்ணும்போது அவளும் அந்த காரை விட்டு இறங்கி தப்பிக்க ஆரம்பிக்கிறா. ஆனா அந்த சைக்கோ அவளை பிடிச்சி அவளோட கழுத்தை நெரிக்க ஆரம்பிக்கிறான். அந்த சமயத்துல அதிர்ஷ்டவசமா பாபிக்கு அங்க ஒரு கல்லு கிடைக்குது. அதை வச்சு அந்த ஆளோட மண்டையிலேயே அடிச்ச உடனே அவனும் அவளை விட்டுறான். அடிச்சு போட்டுட்டு அவனோட காரை எடுத்துட்டு தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த காரோட ரேர் வியூ மிரர்ல பாக்குறா. அந்த ஷெரீஃப் மறுபடியும் எழுந்து நிக்கிறாங்க. இதுக்கு மேல இவனை உயிரோட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வண்டியை you turn போட்டுக்கிட்டு அந்த ஷெரீஃபை நோக்கி வேகமா ஓட்டிட்டு போறா. அந்த ஆளும் துப்பாக்கியை வச்சு அவளை சுடலான்னு நினைக்கும் போது அது மிஸ் ஆயிடுதுங்க. பாபி காரை வச்சு அந்த ஆளை அப்படியே அடிச்சு தூக்குறா. அவனும் ஸ்பாட்லயே இறந்து போயிடுறான். எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சுக்கிட்டு அவளும் கார்ல போயிட்டு இருக்கும்போது அவளுக்கு மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு தோணுதுங்க. அதனால மறுபடியும் காரை எடுத்துக்கிட்டு அந்த கராஜுக்கே வரா. அந்த ஷெரீஃபோட கண்ணை கையில எடுத்துக்கிட்டு அந்த கராஜுக்குள்ள வந்து வெட்டப்பட்ட அவளோட நாக்கு எடுத்து ஒரு டப்பால போட்டுக்கிட்டு அங்க இருந்த ஒரு ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ் எல்லாம் எடுத்து அந்த டப்பாவை ஃபில் பண்ணிக்கிறா. அவ அதை செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த பைத்தியக்கார எட்டு அங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறான். பாபியும் அங்க இருந்த ஒரு ராடு எடுத்து அவன் கழுத்திலே சொருவிடுறாங்க. அவ அதை செஞ்சுட்டு அங்க இருந்து போகும்போது அந்த எட்டு அப்படியே சிலை மாதிரி செத்து போறான். ஒரு வழியா பாபியும் அங்க இருந்து எஸ்கேப் ஆகி போயிட்டு இருக்கும்போது அவளுக்கு அவளோட டாக்ஸிக் பாய் ஃப்ரெண்ட் ஃபோன் பண்றாங்க. அவளும் போடா டேஷ்ன்னு நினைச்சுக்கிட்டு அந்த போனை தூக்கி வெளியே போட்டுட்டு சிட்டியை நோக்கி காரை ஓட்டிட்டு போகும்போது அப்படியே ஜூம் அவுட் பண்ணிக்கிட்டு படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே கைஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைச்சீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. அப்படியே இதே போல த்ரில்லிங் மூவிஸ்லாம் பிடிக்கும்ன்ற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வித்தியாசமான படங்கள்லாம் என்னோட சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. என்னோட வாய்ஸ் ஓவருக்காக உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வித்தியாசமான படத்தோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் நண்பன். நன்றி.